இரண்டு பலவீனம், இரண்டு மௌத், இரண்டு பலவீனம், இரண்டு மௌத் இடைப்பட்ட வாலிப காலம் என்று 5 கட்டங்களாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை வரைந்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஆரம்ப கட்டம் மௌத்தான நிலைமையில் தாயிட வயிற்றில் இருக்கும் பொழுது 4 மாதங்களுக்கு முன்னால் எமக்கு ரூஹ் கிடையாது. ஹல் அதா அலல் இன்சான் ஹீனும் மினத் தஹர் லம் யகுன் ஷைஅன் மஸ்கூரா. அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆச்சரியமான ஆயத்தை பேசியிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்தஸ்திலையும் ஒவ்வொரு நிலைமையிலையும் ஒவ்வொரு தரத்தில் இருந்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு ஆயத்தை பேசியிருக்கிறான். ஹல் அதா அலல் இன்சான் ஹீனும் மினத் தஹர் லம் யகுன் ஷைஅன் மஸ்கூரா. மனிதர்களுக்கு ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்துல மனிதனுக்கு என்ன பெயர்னும் சொல்ல முடியாத காலம், என்ன பெயர் என்றும் சொல்ல முடியாத காலத்தில் நாம் இருந்தோம். அன்பார்ந்தவர்களே, 4 மாதங்களுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரூஹ் ஊதினான். 10 மாதங்களுக்கு பின்னால் இந்த உலகத்தை பார்த்தோம். 10 மாதங்களுக்கு பின்னால் இந்த உலகத்துக்கு வந்தோம். அல்லாஹ் குர்ஆனில் பேசியிருக்கிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. அடியார்களே, தாயுடைய வயிற்றிலிருந்து நாமே உங்களை வெளியாக்கினோம். அந்த நேரத்தில் லா தஅலமூன ஷைஆ, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எமது பெற்றோர்கள் எமக்காக வாழ்ந்த காலம் எமது ஆரம்ப பருவங்கள், எமது இளமை பருவத்தில் நாம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது எமது பெற்றோர்கள் எமக்காக வேண்டி வாழ்ந்த காலம். எமக்கு சரியான முறையில் பார்க்க முடியாது, பார்வையாக எமது பெற்றோர்கள் மாறினார்கள். எமக்கு பேச தெரியாது, எமது பெற்றோர்கள் எமக்காக வேண்டி பேசினார்கள். எமக்கு நடக்க முடியாது, பிடிக்க முடியாது, எமது ஒவ்வொரு உறுப்புகளாகவும் எமது பெற்றோர்கள் மாறின காலம் பலவீனமான காலம் நாம் இருந்த சமயத்தில். அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்கள் சுப்ஹானல்லாஹ், ஒரு பிள்ளைக்கு நோய் வந்துட்டா அந்த பெற்றோர்களால, அந்த தாயால, தகப்பனால தூங்க முடியாது.
பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையா தகப்பனுக்கு தூங்க முடியாது. பிள்ளைக்கு நோயா தாயால நிம்மதியாக இருக்க முடியாது. வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்படுவார்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி. நாம் பலவீனமான காலத்தில் எமக்காக வேண்டி வாழ்ந்தவர்கள் எமது பெற்றோர்கள். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் தௌபாவை நசீபாக்க வேண்டும். எந்த பெற்றோர்கள் எமக்காக வேண்டி வாழ்ந்தார்களோ அதே பெற்றோர்களை ஒதுக்கக்கூடிய சமூகமாக இன்றைக்கு எமது சமூகம் மாறி இருக்குதுன்னு சொன்னா அதை விட ஒரு துப்பாக்கியமாக யாரும் இருக்க மாட்டார்கள். மூணாவது கட்டம், முதலாவது மௌத், இரண்டாவது பலவீனம், மூணாவது வாலிப காலம், நான்காவது மீண்டும் பலவீனம். ஒரு 15 16 வயசிலிருந்து ஒரு 40 45 வயசு ஆகிற நேரத்துல மீண்டும் பலவீனம். அறிவு நாளுக்கு நாள் அறிவினுடைய வெளிச்சம் குறைஞ்சு கொண்டே போகும். கண் பார்வைகள் நாளுக்கு நாள் அதனுடைய வீதம் குறைந்து கொண்டே போகும். ஞாபக சக்தி நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகும். அன்பார்ந்தவர்களே, வாலிப காலத்தில் எந்த திறமையும் எந்த வலிமையும் எந்த திடகாத்திரம் இருந்ததோ 45 50 வயசு ஆகினா அதோட பலவீனத்தை கண்டு கொண்டே போகும். பலவீனம் ஆயிடுச்சா மீண்டும் மௌத், மீண்டும் மௌத். மௌத்தாகி ஆரம்பமாக இருந்தோம், பலவீனம், மீண்டும் வாலிப காலம், மீண்டும் பலவீனம், மீண்டும் மௌத். இப்படியாக அல்லாஹ் எங்கட வாழ்க்கைய 5 கட்டங்களாக வைத்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையை எங்களுக்கு தந்தது வெறுமனே உலகத்துக்கு வந்தோம், உலகத்துல வாழ்ந்தோம், மறைந்தோம் என்பதற்கு இந்த உலக வாழ்க்கையை தந்தது கிடையாது. அமானிதமாக இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எங்க ஒவ்வொருத்தருக்கும் தந்திருக்கிறார். இந்த மஜ்லிஸில் பலதர